Hello guys, பாலைவனங்கள்னு சொன்னாலே நமக்கு மணல்னால நிரப்பப்பட்ட முடிவே இல்லாத விரிச்சோடிய இடம் தான் நினைவுக்கு வரும். இங்க செடிகளோ இல்ல மரங்களோ வாழ வாய்ப்பே இல்லை. இந்த தீவிரமான சூழல் கொண்ட இடத்தை பத்தி நான் நிறைய சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா பாலைவனத்துல இருக்கும் நிலைமை எவ்வளவு கடினமானதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா மேற்கு இன்னர் மங்கோலியாவில் உள்ள தாலாத் பேனர் பாலைவனத்துல சீனா நம்ப முடியாத ஒரு மாற்றத்தை செஞ்சிருக்கு. சீனா பன்னெண்டு லட்சம் முயல்களை இந்த பாலைவனத்துல விடுவிச்சிருக்கு. சீனா எதுக்காக பன்னெண்டு லட்சம் முயல்களை இந்த பாலைவனத்துல விடுவிச்சாங்கன்னு தெரிஞ்சா நீங்க ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. சீனா பல நாடுகளோடு எல்லை பிரச்சனைகளை வச்சிருந்தாலும் உள்நாட்டுல அவங்க எப்போதுமே அவங்களுடைய சொந்த வளர்ச்சிக்கான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு வராங்க. வெறும் ஓர் சில ஆண்டுகள்லயே மணல் நிறைஞ்ச இந்த நிலத்தை பசுமையாகவும் ஒரு சோலைவனமாகவும் மாத்தினாங்க. ஆனா சீனா எதுக்காக பன்னெண்டு லட்சம் முயல்களை பாலைவனத்துல விட்டாங்க? இதுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கும் கதை என்ன? வாங்க இன்னைக்கு வீடியோல இதை பத்தி விரிவா பார்ப்போம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ இதை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணினா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். வரலாறை கொஞ்சம் திரும்பி பார்த்தீங்கன்னா சீனா ஒரு காலத்தில் உலகின் மிக கடுமையான பாலைவனங்களை கொண்ட நாடுகளில் ஒன்றாக இருந்தது. மற்றும் பல ஆண்டுகளாகவே அரிக்கும் பாலைவனமாக்கல், அதாவது எரோசிவ் டெசர்டிஃபிகேஷனை எதிர்த்து போராடிக்கிட்டு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்த குளோபல் டெசர்டிஃபிகேஷன் டேட்டாவின் படி சீனாவோட பாலைவனமான நிலப்பரப்பு வியக்கத்தக்க வகையில் ஒன்று புள்ளி எழுநூத்தி பதினாலு மில்லியன் சதுர கிலோமீட்டர் இருந்தது. இந்த பதினேழு லட்சம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு சீனாவின் மொத்த நாட்டோட நிலப்பரப்புல கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்த் ஆகும். இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் சீனாவின் பாலைவன பகுதி ஒவ்வொரு ஆண்டும் பத்தாயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டருங்கிற அளவுல விரிவடைஞ்சது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல சீனாவின் பாலைவனம் நிலப்பரப்பு ரெண்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு மில்லியன் சதுர கிலோமீட்டராக விரிவடைஞ்சது. இது இந்த நாட்டோட மொத்த நிலப்பரப்புல மூன்றின் ஒரு பங்காகும். அதாவது சீனாவின் சொந்தமான நிலத்துல மூன்றில் ஒரு பங்கு நிலம் பாலைவனமாக இருந்தது. இவ்வளவு கடுமையான சூழ்நிலையை பார்த்து சீனா சும்மா இருக்குமா? இந்த பிரச்சனையை சமாளிக்க சீன அரசு அதிகாரிகள் இந்த இடத்துல அஃபாரஸ்டேஷன், அதாவது காடு வளர்ப்புங்கிற திட்டத்துல ஒரு பெரிய காட்டை அமைக்க தொடங்கினாங்க. இதனால மணல் நிறைந்த நிலம் மூடப்பட்டு இந்த இடத்துல பசுமை வளரும்னு. ஆனா சீன அரசு நடத்திய இந்த திட்டம் தோல்வியில முடிஞ்சது. இந்த சிக்கலை தீர்க்க ரொம்பவே பிரபலமான சீன விஞ்ஞானியான ஜியன் ஜூசன் அழைக்கப்பட்டாரு. இவருடைய வருகைக்கு அப்புறம் சீனாவின் பிளான்டேஷன் ப்ரோக்ராம் பெரிய மாற்றத்தை கண்டது. இவர் வந்து இந்த பாலைவனம் வளர்வதை நிறுத்த சொன்னாரு. இங்க புல்லு மற்றும் மரங்கள் மட்டுமே வளர்க்கணுங்கிறது அவசியம் இல்லை. இங்க ஒரு காட்டை உருவாக்க ஒரு முழுமையான சுற்றுச்சூழல், அதாவது எக்கோசிஸ்டமை அமைக்கணும்னு சொன்னாரு. இந்த எக்கோசிஸ்டமை உருவாக்க மூணு டெக்னிக்ஸ் பயன்படுத்தப்பட்டது. முதலாவதா வானவியல், அதாவது ஃபாரஸ்ட்ரி.
கைஸ், காடுகளை வளரும் மரங்கள் மற்றும் செடிகள் ஒரே மாதிரி வளராது மற்றும் எந்த பருவத்துக்கும் குறிப்பிட்டு வளராதுன்னு நம்ம கவனிச்சிருப்போம். காடுகள்ல மரங்கள், செடிகள், புற்கள் மற்றும் புதர்கள் போன்றது எல்லாம் பெரும்பாலும் மற்ற இனங்களோடு கலந்து காணப்படும் மற்றும் இந்த எல்லா தாவரங்களும் காட்டுல ஒன்னாக தான் வளரும். சீனாவும் இதே முறையில இந்த பாலைவனத்துல ஒரு காட்டை உருவாக்க முடிவு செஞ்சது. ரெண்டாவது டெக்னிக் விவசாயம். இதனால இங்க வசிக்கும் மக்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடைச்சது. மக்கள் தொகையில உலக நாடுகள் அனைத்தையும் விட முன்னாடி நிற்கிறது சீனான்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்கும்போது இந்த நாட்டோட மூன்றின் ஒரு பங்கு நிலம் பாலைவனமாக மாறினா இங்கே வாழும் மக்களுக்கு என்ன உணவு கிடைக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த காரணம்னால வேலை வாய்ப்பை பெருக்குவதுக்கும் விவசாயத்துக்காக குறைஞ்ச தண்ணீர்ல மணல் நிறைஞ்ச நிலத்துல விளையும் விவசாய பயிர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டன. சீனாவின் இந்த திட்டத்தை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டா சீனா முதல்ல காடுகளை ப்ரொமோட் பண்ணியது, அப்புறம் விவசாயத்தை ப்ரொமோட் பண்ணியது. இதுக்கப்புறம் முழுமையான எக்கோசிஸ்டமை முடிக்க அனிமல் ஹஸ்பண்டரி சேர்க்கப்பட்டது. ஆனா இந்த சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்க எந்த விலங்கை கொண்டு வர்றதுன்னு சீன அதிகாரிகள் ரொம்ப குழப்பத்துல இருந்தாங்க. சீனாவின் மதிப்புக்குரிய விஞ்ஞானி ஜியன் ஜூசன் நம்ம எந்த விலங்கை இங்க கொண்டு வந்து வளர்த்தாலும் அது வெப்பமான கால்நிலையிலும் நல்ல வாழும் திறன் கொண்டதாக இருக்கணும்னு சொன்னாரு. ரெண்டாவது, இந்த சூழல்ல அது வேகமா இனப்பெருக்கம் செய்ய முடிஞ்சா அது நம்ம எக்கோசிஸ்டம் அமைப்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாரு. இதனால பிரான்ஸ் நாட்டிலிருந்து ஒரு ஸ்பெஷல் வகை இனமான முயல் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த முயலோட பேர் rex hair rabbit மற்றும் இந்த முயலை பிரான்ஸ்ல மட்டுமே பார்க்க முடியும். சீனா இந்த முயலை பிரான்ஸ்ல இருந்து இறக்குமதி செஞ்சு இவங்களுடைய பாலைவனத்துல வளர்க்க தொடங்கினாங்க. அதாவது எக்கோசிஸ்டமுக்கு தேவையான அனிமல் ஹஸ்பண்டரியும் தொடங்கியது. இங்க விவசாயம் செஞ்ச விவசாயிகள் இந்த ரெக்ஸ் ஹேர் முயல்களை வளர்த்தாங்க. இந்த முயல்களும் சீன அதிகாரிகள் எதிர்பார்த்தது போலவே விவசாயத்துக்கு உதவிக்கிட்டு வந்தது. இருவரும், அதாவது விவசாயிகளும் முயல்களும் சேர்ந்து விவசாய வேலையை செஞ்சு நிலத்தை காப்பாத்தி காடுகளை வளர்க்க உதவினாங்க. இவங்களுடைய இந்த பார்ட்னர்ஷிப்பின் முடிவு எல்லாரையும் ஆச்சரியத்துல தள்ளியது. இந்த ரெக்ஸேர் முயலின் சிறப்பு என்னன்னா, இந்த முயலு புல்லுகளோட வேர்களை தேடும். அப்படி தேடும் போது வேர்களை கண்டுபிடிக்க இது நிலத்தோட மண்ணை தோண்ட ஆரம்பிக்கும். இது தோண்டி தோண்டி நிலத்துக்கு அடியில ஒரு சுரங்க பாதையை உருவாக்கி புல்லோட வேர்களை அடையுது. பொதுவா நிலத்துக்கு அடியில இருக்கும் மணல்ல அதிகமான மினரல்ஸ் இருக்கும். இந்த மினரல்ஸ் நிறைஞ்ச மண்ணு உழவுக்கு உதவும். இது மட்டும் இல்ல, இந்த தோண்டப்பட்ட குழிகள் வழியா காற்றானது மண்ணுக்குள்ள நல்லாவே ஊடுருவும். இந்த வளமான மண் மேலும் கீழும் நகரும் போது விவசாயிகள் அவங்க பயிர்களை வளர்க்க இது உதவுது. மேலும் இந்த வேலைகள் அனைத்தையும் இந்த முயலோடு உதவியோடு இயற்கையாகவே செய்யப்படுது. இந்த முயல்கள் புல்வேர்களை உண்ணும் போது அது மற்ற இடங்களுக்கும் வேர்களை பரப்பி புது இடங்களிலும் புது தளிர்கள் வளர உதவுது.
அதாவது இந்த முயல் சீனா காடுகளை வளர்க்க தெளிவா உதவி செய்யுது. அடுத்த பெரிய விஷயம் இந்த முயலை பத்தி என்னன்னா, ரெக்ஸ் முயலுக்கு மற்ற விலங்குகளை விட இருபத்தஞ்சு மடங்கு கருவுறுத்தல் இருக்கு. இது இதுக்கு ரொம்ப நல்ல இனப்பெருக்க திறனை கொடுக்குது. ஒரு பெண் ரெக்ஸ் ஹேர் முயல் ஒரு வருஷத்துக்கு நாற்பது குட்டிகளை பெற்றெடுக்கும்னு சொல்லப்படுது. இந்த பன்னெண்டு லட்சம் முயல்களை பதினெட்டு லட்சம் முயல்களாக மாத்த சீன அரசு இலக்கு வச்சிருக்கு. இந்த முயல்களின் இனப்பெருக்கம், உணவு பழக்கம் மற்றும் தோண்டுதல் காரணமா இவங்க விதைச்ச விதைகள் ஓர் இடத்துல இருந்து பல இடத்துக்கு பரவ ஆரம்பிச்சிருக்கு. இந்த பாலைவன பகுதியும் பசுமையாக மாறத் தொடங்கியது. இதுக்கு முன்னாடி சீனாவின் பாலைவன பகுதி வெறும் மூணு பர்சன்ட் பரப்பளவுல இருந்தது. அதுவும் ஒரு சில புதர்கள் மற்றும் ஒரு சில மரங்கள் மட்டுமே அங்கங்க இருந்தது. ஆனா இந்த பன்னெண்டு லட்சம் முயல்கள் இந்த பகுதிக்குள்ள விட்ட உடனே அது ஒரு காலத்தில் இருந்த பாலைவனத்தை இவ்வளவு பெரிய சோலைவனமாக மாத்தியது. நான் ஏற்கனவே சொன்னதை போல வெறும் மூணு பர்சன்ட் மட்டுமே பசுமையாக இருந்தது. இப்போ எண்பத்தி நாலு புள்ளி ஏழு பர்சன்ட் பசுமையாக அதிகரிச்சிருக்கு. மற்றும் இந்த எண்ணிக்கை சீனாவின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு சீனாவில் நூறு கிலோமீட்டர் பாலைவனமாக இருந்ததுன்னு சொன்னா அதுல முன்னாடி வெறும் மூணு கிலோமீட்டர் மட்டுமே தாவரங்கள்னால மூடப்பட்டிருந்தது. அதுவும் வெறும் சில இடங்கள்ல மட்டுமே. ஆனா இந்த எக்கோசிஸ்டம் அமைப்பு செயல்படுத்தப்பட்டதுக்கு அப்புறம் அது எண்பத்தி நாலு புள்ளி ஏழு கிலோமீட்டராக அதிகரிச்சிருக்கு. எங்க பார்த்தாலும் மரங்கள், செடிகள், புதர்கள் மற்றும் புல்லுகள்னால மூடப்பட்டிருக்கு. அப்போ எதிர்காலத்துல இந்த எண்ணிக்கை இன்னும் எவ்வளவு அதிகரிக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதாவது சீனாவின் ஒரு பாலைவன பகுதி முற்றிலும் பசுமையா மாறியதுக்கு அப்புறம் இதோட வளர்ச்சி விகிதம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. பாலைவனம் விலகி புது பசுமையான சுற்றுச்சூழல் அமைப்பாக உருவாகிக்கிட்டு வருது. ஆரம்பத்துல சீனாவுக்கு இது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. ஆனா சீனா இந்த திட்டத்தை ரொம்ப புத்திசாலித்தனமா முடிச்சாங்க. இதை பார்த்து முழு உலகமும் அவங்க காடுகளை மேம்படுத்த கத்துக்கணும். இது மட்டும் இல்ல, இங்கே விவசாயம் செஞ்சுக்கிட்டு வரும் விவசாயிகளுக்கு அனிமல் ஹஸ்பண்ட்ரி, அதாவது கால்நடை வளர்ப்பையும் கூடுதலா கவனிச்சுக்க சொல்லி கேட்டதுனால இவங்க இந்த முயல்களை பராமரிச்சுக்கிட்டு வந்தாங்க. இதனால இந்த முயலின் ரோமம் மற்றும் இறைச்சி மூலம் இவங்களுக்கு நல்ல வருமானத்தை ஈட்டிக்கிட்டு வராங்க. இந்த இன முயல்களின் ஃபர் மற்றும் வெளிப்புற தோல் ரொம்ப விலை உயர்ந்ததாக விற்கப்படுது. இது தவிர இந்த முயலின் இறைச்சியும் சீனாவில் அதிகமாக உட்கொள்ளப்படுது. இதன் மூலம் இந்த விவசாயிகளுக்கு பெரும் வருமானம் கிடைக்குது. இதை பார்த்து அதிக விவசாயிகள் ஊக்கம் பெற்று மேலும் இந்த இடத்துல விவசாயம் செய்ய வராங்க. ஃபாரஸ்ட்ரி, agriculture மற்றும் அனிமல் ஹஸ்பண்ட்ரி ஆகியவற்றை உள்ளடக்கி ஒரு இன்டிகிரேட்டட் எக்கோசிஸ்டம் உருவாக்கி சீன விஞ்ஞானிகளும் விவசாயிகளும் இணைஞ்சு ஒரு முக்கோணத்தை உருவாக்கியது மூலம் பாலைவன நிலம் பசுமையான காடாக மாறியது. சீனா தன்னுடைய பாலைவனத்தை பசுமையான பகுதியாக மாற்றும் திட்டத்துல வெற்றி பெற்றிருக்கு. சீனா அவங்களுடைய பாலைவனத்தை வெற்றிகரமா பசுமையாக மாற்ற முடிஞ்சா இது எல்லா இடங்களிலும் சாத்தியம். இந்தியாவிலும் கூட இதை செய்யலாம். ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். இந்தியாவிலும் இப்படி ஒரு திட்டத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்களா? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் பத்து பேரை பார்ப்போம்.
இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.